வணக்கம் அன்பர்களே, Astro Shree channel வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ். இன்றைய பதிவு குரோதி வருடம் வைகாசி மாதம் kanni rasi அன்பர்களுக்குண்டான ஒரு பொதுவான பலன்கள். புதன் பகவானை ஆட்சி வீடாகவும் உச்ச வீடாகவும் மூல திரிகோண வீடாக கொண்ட உங்களுக்கு இந்த வைகாசி மாதம் உங்க ராசிநாதன் லக்னநாதன் என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் 8ஆம் இடத்துல போய் மறைஞ்சிருக்கார். 8ஆம் இடம் என்பது ஒரு மறைவு ஸ்தானம், வலி, வேதனை, துக்கம், துயரத்தை கொடுக்கக்கூடிய இடமாக இருந்தாலும் அந்த புதன் பகவான் மறையும் போது நிறைந்த அறிவை தருவார். மறைமுகமாக நடக்கக்கூடிய சில விஷயங்கள் உங்களுக்கு ஞானோதயத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. இது நல்லது, இது கெட்டது என்கின்ற அந்த அறிவுத்தன்மை உங்களுக்கு கொடுக்கும். ஆனால் சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா எதிர்மறை எண்ணங்கள், நெகட்டிவ் தாட்ஸுங்கிறது ஏற்படுத்தி கொண்டிருக்கும். அங்கே உங்கள் ராசியில் வேற கேது வேற உட்கார்ந்துருக்காரவே, ஒரு தடை, ஒரு தாமதம், உடல் நலத்தில் சின்ன சின்ன தொந்தரவுகள், அதாவது தலைவலி, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுத்து கொண்டிருந்தது அல்லவா? இப்போ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா குருவினுடைய பார்வை பெற்றிருக்கின்ற காரணத்தால் அத்தனை விதமான தடைகளிலிருந்து நிவர்த்தியாகக்கூடிய தன்மை. அப்போ ஒரு சுறுசுறுப்பு தன்னம்பிக்கை இல்லாதவர்கள் சுறுசுறுப்பு தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய தன்மை. அதாவது ஒரு அழுத்தம் மன பிரஷரோடு இருந்தவர்கள் எதையும் பார்க்கலாம், எதையும் சாதிக்கலாம், நமக்கு குரு கடவுளினுடைய அனுகிரகம் இருக்கிறது என்கின்ற தன்னம்பிக்கையோடு மறுமலர்ச்சியோடு செயல்படுத்தக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமைகிறது. தனஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் இந்த வைகாசி 6ஆம் தேதி ஆட்சி பலம் பெற்று வலிமையாக குருவோடு சேர்ந்து உட்கார்ந்திருக்கார். அப்போ குரு என்பது தனக்காரகன், சுக்கிரனுங்கிறது தனஸ்தானாதிபதி, இருவரும் இணைவு பெற்று பாக்கியஸ்தானத்தில் இருக்கின்ற காரணத்தால் தன பாக்கியம் உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. செய்யக்கூடிய வேலையாக இருந்தாலும், செய்யக்கூடிய தொழிலாக இருந்தாலும், செய்யக்கூடிய வியாபாரமாக இருந்தாலும் நீங்கள் எதிர்பார்த்தவர் ஒரு தன வருவாய் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. குடும்பத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய, அது பெண்களால் நல்லவைகள் நடக்கக்கூடிய, குடும்பத்தில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடு, பகைமை உணர்வு இருந்தவர்கள் கூட இப்போ அந்த பகைமை உணர்வை மறந்து ஒன்று சேருவது, ஒருவருக்கொருவர் அந்யோன்யத்தில் கலந்து கொள்வது, அதன் மூலமாக குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம் கிடைக்கக்கூடிய நற்பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. அந்த 2ஆம் இடம் என்பது வாக்குஸ்தானத்தின் அதிபதியும் கூட. அந்த வாக்குஸ்தானத்தின் அதிபதி குருவோட சேர்ந்திருக்கார் அல்லவா? அப்போ நல்ல வாக்கு உங்களுக்கு உண்டு. அதாவது நல்ல பேச்சுக்கள், அழகாக அற்புதமாக பேசக்கூடிய தன்மை.
எந்த இடத்தில் எதை பேசணும், எப்படி பேசணும் என்கின்ற அந்த தன்மை உங்களுக்கு இயல்பாக இருக்கும். ஒரு டீல் பண்றீங்க, ஒரு டீல் பேசுறீங்கன்னா மற்றவர்களுடைய மனநிலைகளை புரிந்து கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி பேசி அந்த காரியத்தை சக்சஸ் பண்ணக்கூடிய ஆற்றல் மிகுந்த ஒரு மாதம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். மூன்றாம் இடத்தை இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா சனி பகவான் மட்டும் பார்த்து கொண்டு உங்கள் மனதில் குழப்பம் இருந்தால், ஒரு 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 தைரியம் இல்லாமல், ஒரு வீரியம் இல்லாமல் எதையும் தடை போட்டுக்கொண்டு இப்போ செய்யலான்னா அது நாளைக்கு செய்யலாம், இன்னைக்கு செய்ய வேண்டிய விஷயத்தை நாளைக்கு செய்யலாம் அப்படின்னு தட்டி போட்டுக்கொண்டு அதனால் சில காரியங்கள் தடைபட்டு கொண்டிருந்ததல்லவா, இப்போ அதெல்லாமே விலகக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. என குருவினுடைய பார்வை பெறுகிறது, சுக்கிரனுடைய பார்வையும் கிடைக்கப் பெறுகிறது. தனாதிபதி பார்வை குருவினுடைய பார்வை பெறுகின்ற காரணத்தால் நல்ல முயற்சி, எதை நீங்கள் முயற்சி எடுக்காமல் விட்டிருந்தீர்களோ, எதை தடைப்படுத்தி கொண்டிருந்ததோ அதை எடுத்து செயல்பட்டு அதன் மூலமாக தனலாபம், அதன் மூலமாக மகிழ்ச்சி, சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. என சுக்கிரனும் அந்த மூன்றாம் இடத்தை பார்க்கிறார், குருவும் மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ மூன்றாம் இடத்தின் மூலமாக தனவரவு உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. டிராவல்னால டிரான்ஸ்போர்ட் சார்ந்த துறையில் இருக்கின்றவர்கள் அல்லது டிரான்ஸ்போர்ட் உதிரி பாகங்கள் விற்பனை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய தன்மை. ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கின்றவர்கள், வீடு கட்டி விற்கின்றவர்கள் அல்லது வீடு கட்டி விற்பனை செய்து கொண்டிருந்தவர்கள் அல்லது வீடு கட்டக்கூடிய யோகம், நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அதெல்லாம் சக்சஸ் ஆகக்கூடிய தன்மை. கலைத்துறை சார்ந்த விஷயத்தில் இருப்பவர்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய தன்மை. இது நாள் வரைக்கும் கலைத்துறையில் இருந்த எனக்கு ஒரு பெயரும் புகழும் கிடைக்கலன்னா இந்த மாதம் ஏதாவது ஒரு ரூபத்தில் 4 பேர் உங்களுக்கு மதிப்பளித்து பேசக்கூடிய தன்மை இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். அது சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கார். அப்போ சுக்கிரனுடைய வீட்டில் 2 சுப கிரகங்கள் இருப்பது சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய தன்மை, தாயின் மூலமாக அனுகூலங்கள், ஆதாயம், தாயினால் கருத்து வேறுபாடு இருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய தன்மை. இதுவரைக்கும் தாயையே நான் போய் பார்க்க முடியலையே, நான் வெளியில் இருக்கிறேனே, ஸோ அப்படின்னா இந்த மாதம் தாயோட சேர்ந்து அதோட ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய தன்மைகள் அத்தனையும் சிறப்பாக இருக்கக்கூடிய, நல்லவைகள் நடக்கக்கூடிய, வீடு கட்டக்கூடிய யோகம், ஒரு கிரக பிரவேசம் வீட்டுக்கு செய்யக்கூடிய தன்மை அல்லது வீட்டை ஆல்டர் பண்ணக்கூடிய தன்மைகள் எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார். பூர்வ புண்ணியஸ்தானம் பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒரு 5ஆம் இடம் என்பது கடவுளினுடைய அனுகிரகம், குலதெய்வத்தை சொல்லக்கூடிய இடம் அல்லவா? அந்த இடத்தை குரு பார்க்கறதுனால இதுவரைக்கும் குலதெய்வமே நான் போக முடியல, ஒரு வருடக்கணக்கு ஆகிவிட்டதுன்னா இந்த மாதம் குலதெய்வத்தை சென்று வழிபடுவதும் அதன் மூலமாக உங்களுடைய மன திருப்தியும் ஆத்ம திருப்தியும் அடையக்கூடிய தன்மை, குழந்தைகளால் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, குழந்தை பிறப்பு சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். என கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும், கணவன் ஒரு சைடில் வேலை விஷயமாக, மனைவி ஒரு விஷயத்தில் இருந்து திருமணமாகி ஒரு 2 வருடமாக பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேர முடியல, ஒரு குழந்தை பிறப்புக்கு சாதகமான ஒரு சந்தர்ப்பங்களை அமைக்க முடியாமல் இருந்து கொண்டிருந்த இந்த kanni rasi என்பவர்கள் இந்த மாதத்திலிருந்து, வைகாசி மாதத்திலிருந்து குழந்தைகளால் நல்லவைகள், குழந்தை பிறப்பு சார்ந்த விஷயத்தில் சாதகத்தன்மை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமைகிறது. 5ஆம் இடம் என்பது குழந்தை ஸ்தானம், குழந்தைகள் ஆசைப்பட்ட தன்மையை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய நிகழ்வு, ஒரு காதல் இருந்தவர்கள் காதல் சக்சஸ் பண்ணக்கூடிய தன்மை. அதே சமயத்தில் குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயத்தில் பிரகாசமாக இருக்கும். என்ன கோர்ஸ் எடுத்து படிக்கணும், ஒரு இன்ஜினியர் படிக்கணும், ஒரு டாக்டர் படிக்கணும், ஒரு வக்கீல் ஆகணும், ஒரு சிஏ படிக்கணும், இப்படி இந்த எண்ண ஓட்டத்தில் இருந்தவர்களுக்கு அந்த எண்ண ஓட்டங்கள் சக்சஸ் பண்ணக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமைகிறது என்பதை உறுதியாக நம்ம சொல்லலாம். 6ஆம் இடத்தில் சனி பகவான் உட்கார்ந்திருக்கார். 6ல் சனி இருப்பது நல்லது. ஒரு பாவ கிரகம் 6ஆம் இடத்தில் கெட்ட இடத்தில் இருக்கும்போது அந்த இடத்தை நசுக்க செய்யும் அல்லவா? அப்போ கடன் வாங்கி ரொம்ப கடன் பிரச்சனைன்னா கடனை ஒழிக்க செய்யும், எதிரி தொல்லைகளை அழிக்க செய்யும். எதிரிகள் எப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுத்து அதை உங்களை ஒரு விதத்தில் தோல்வியிட செய்கிறாரோ அதே மாதிரி நீங்களும் ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுத்து திறம்பட செய்து அதில் வெற்றி பெறக்கூடிய தன்மை. எதிரிகள் இருப்பார்கள், ஆனால் அவரை வீழ்த்தக்கூடிய தன்மைங்கிறது உங்களுக்கு இருக்கிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. சின்ன சின்ன உடல்நல தொந்தரவுகள் கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும், அதுவும் சரியாகக்கூடிய தன்மையில் இருக்கும். அதே சமயத்தில் 7ஆம் இடத்தில் செவ்வாய் உட்கார்ந்திருக்கார். 8க்குரியவன் அட்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் ராகுவோடு சேர்ந்திருக்கிறதுனால கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் அந்நூனியத்தை வளர்த்துக்கணும் அப்படிங்கிறது ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. என்னை 8க்குரியவன் 7ல் போய் உட்கார்ந்துருக்கார்லவா, சின்ன சின்ன விஷயங்களுக்கு சண்டை வரும். அல்லது கணவன் ஒரு இடத்துல அல்லது மனைவி ஒரு இடத்துல சென்று வேலை பார்க்கக்கூடிய ஒரு சாதகமற்ற தன்மையை கொடுக்கும். ஏன்னா இவர் இங்கிருப்பார், மனைவி வேற இடத்துல இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். அங்கே ராகு இருக்குது, சில கோல் முட்டக்கூடிய தன்மைகள், உங்களை பற்றி குறை சொல்லக்கூடிய சில தன்மைகள் இருக்கும். மூன்றாம் நபர்களை உங்கள் குடும்ப விஷயத்தில் உள்ள விடாமல் பார்த்து கொள்வதும் உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா 8ஆம் அதிபதி 8ஆம் இடத்திலேயே ஆட்சி பலம் பெற்று வலிமையாக உட்கார்ந்திருக்கார். அப்போ செவ்வாயின் மூலமாக சில நன்மைகள் எதிர்பாராத விதத்தில், செவ்வாய்ங்கிறது யாரு? நிலத்துக்கு காரகன் அல்லவா? அப்போ நிலம் வாங்கக்கூடிய யோகத்தை, அது பிரச்சனைக்குரிய நிலத்தை வாங்கக்கூடிய தன்மை ஒரு சிலருக்கு அமைஞ்சிரும் இந்த எப்போ வைகாசி 19க்கு அப்புறம். அதனால் ஒரு லாபங்கள் கிடைக்கக்கூடிய தன்மையை ஏற்படுத்திவிடும். அதை சிவப்பு நிற சம்பந்தப்பட்ட இந்த யார் இந்த காவல்துறை இந்த மாதிரி இருக்கின்றவர்களுக்கு பார்த்தீங்கன்னா எதிர்பாராத விதத்தில் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய தன்மை, எதிர்பாராத இடத்துல ஒரு இடமாற்றம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் உண்டு. 9ஆம் இடத்து அதிபதி 9ஆம் இடத்தில் இருக்கிறதுனால தகப்பன் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய அத்தனை அம்சங்களும் உங்களுக்கு நல்லா இருக்கு. பாக்யாஸ்தானத்தின் அதிபதி வலிமையாக இருக்கிறதுனால ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்க பெறணும், ஒரு நல்ல நியூஸ் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. 10ஆம் அதிபதி வந்து 9ஆம் இடத்துல வந்து அமரப்போகிறார். அப்போ 9க்குரியவனும் 10க்குரியவனும் இணைந்து தர்ம கர்மாதிபதி யோகத்துடன் இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் தொழில் மூலமாக நல்லவைகள் நடந்து தொழில் மூலமாக லாபத்தை அனுபவித்து அந்த லாபத்தை நீங்கள் தர்மம் செய்யக்கூடிய, மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களும், அதாவது சமூக பணியில் ஆற்றக்கூடிய சந்தர்ப்பங்களை நிச்சயமாக இந்த kanni rasi என்பவர்களுக்கு ஏற்படுத்துங்கிறதுல மிக இல்லை.